blouse வந்து பேக் சைடு டிசைனு. ஸோ எடுத்தோடனே நீங்கள் வந்து லைனிங் வந்து கட் பண்ணிடக்கூடாது யாருமே. ஏன்னா ஒரு சில கஸ்டமர்ஸ் வந்து அவங்களோட நெக் சைஸ் எவ்வளோன்னு பாருங்கள். இப்போ நான் எனக்கு ரெண்டரை இருக்குது அப்படின்னா அந்த ரெண்டரை இங்கே இருக்குமா, இந்த டிஸ்டன்ஸ் இருக்குமா நீங்கள் செக் பண்ணிங்க எப்பயுமே. இப்போ இந்த கார்னருக்கும் இந்த டிசைனுக்கும் டிஃப்ரென்ஸ் பண்ணி பார்க்கணும். ஏன்னா நம்ம வந்து ரெடிமேட் blouse ரெடிமேட் ப்ளவுஸ்ன்றப்ப நமக்கு வந்து கழுத்து பெருசாக கொடுத்துருப்பாங்க சைஸாக. அப்போ நீங்கள் அந்த சைஸை நீங்கள் நீங்கள் உங்கள் சைஸை வெட்டினீங்கன்னா இந்த டிசைன் வந்து இப்படி வந்துடும். இது பாதி இப்படி கவுண்ட் பண்ணி இப்படி வந்துடும். ஸோ அதான் எப்பயுமே நீங்கள் என்ன பண்ணுங்க, ஆரிய ப்ளவுஸில் என்ன டிசைன் இருக்கும் போது நீங்கள் அளந்துக்குங்க ஃபஸ்ட்டு. அதே மாதிரி தான் இங்கே இங்கேருந்து அரை இன்ச்லேருந்து இந்த டிஸ்டன்ஸ் வரைக்கும் எவ்வளோ இந்த சென்டர் பாயிண்ட் பண்ணி சென்டரில் வச்சுக்கோங்க. இந்த சென்டரில் வச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு எவ்வளோ வருது, இங்கே பாருங்கள், எனக்கு பத்தரை வருது. ஸோ அந்த பத்தரைன்றது அவங்க போடுவாங்களா மொதல் கேட்டுக்குங்க. ஏன்னா சில சில பேர் என்ன பண்ணால் கழுத்து இறக்கம் ரொம்ப வச்சா அவங்க பிடிக்காது சில பேருக்கு கஸ்டமருக்கு. இப்போ அளவு ப்ளவுஸை பார்த்தா எனக்கு எட்டு தான் இருக்குது, நான் இதில் ரெண்டு இன்ச்சு சேர்த்து வச்சேன் அப்படின்னா கஸ்டமர் கண்டிப்பாக நம்மளை திட்டுவாங்க. ஏன்னா நம்ம ஏன் நீங்கள் இவ்வளோ தான் லென்த் இழுத்து அவங்கனால அவங்கக்கிட்ட நீங்கள் கேட்டுட்டு நீங்கள் கட் பண்ணுங்கள். உங்களுக்கு இறக்கமாக இந்த blouse போட்டால் நீங்கள் இறக்கமாக தான் போடணும். ஸோ அப்படின்னா நீங்கள் போடுறீங்களான்னு கேளுங்க. ஓகே அப்படின்னா நீங்கள் அதை வச்சு நீங்கள் அந்த ம இந்த பாயிண்ட்லேருந்து இந்த ஸ்ட்ரெயிட் பீஸில் வந்து வச்சு இதோட சைஸ் எவ்வளோன்னு பார்த்து அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் கட் பண்ணிக்கோங்க. அதுக்கு தகுந்த மாதிரி நோட் பண்ணிக்கோங்க. நோட் பண்ணிவிட்டு தான் நீங்கள் லைனிங்கில் வெட்டணும். எதை நீங்கள் உடனே வெட்டிடக்கூடாது, லைனிங் தான் வெட்டணும். லைனிங்கில் எவ்வளோன்றதை பா பார்த்து தான் வைக்கணும். நம்ம அளவு ப்ளவுஸையும் பார்த்துக்கணும். ப்ளஸ்ஸு இந்த டிசைன் எவ்வளோ டிஸ்டன்ஸ் எவ்வளோ அளவு சைஸ் இருக்குது அப்படின்றத நம்ம மெயின் கிளாத்தில் வச்சு தான் பார்த்து தான் நம்ம அது வந்து லைனிங் ப்ளவுஸை நம்ம வெட்டணும். சரிங்களா? இப்போ நான் இதில் டிஸ்டன்ஸ் எனக்கு எனக்கு ஆறு இருக்குது. ஸோ நான் ரெண்டரை ரெண்டரை ரெண்டரைன்றது எனக்கு அஞ்சு தான் வேணும். இங்கே எனக்கு ஒரு இன்ச்சு சேர்த்து இருக்குது. அப்போ பரவாயில்ல, எனக்கு ரெண்டரைன்றது எனக்கு அரை இன்ச்சு தான் எனக்கு கூட இருக்குது. ஸோ அப்படி இருக்கிறவங்களுக்கு நீங்கள் அகலம் கொடுக்கலாம். நீங்கள் நாட் போடுறாங்கன்னா நாட் போட்டுக்கலாம், கயிறு கட்டிக்கிறவங்க இல்லையா? ஸோ அந்த மாதிரி. அப்போ நீங்கள் ஆறு இன்ச்சுன்றதை மூணு இன்ச்சு மூணு இன்ச்சாக நீங்கள் போட்டுக்கலாம். இப்போ என்னோடய கழுத்து அகலம் வந்து ரெண்டரை மூணு அப்படின்றாங்கன்னா அரை இன்ச்சு கூட வந்தால் பிரச்சனை இல்லை. இப்போ நான் ரெண்டு தான், சில பேர் ரெண்டு தான் கஸ்டமர் போடுவாங்க. அவங்களுக்கு நீங்கள் எப்படி பண்ணுவீங்க? அப்போ ஒரு இன்ச்சு கூட வந்தப்போ ரொம்ப பெருசாக போயிடும். ஸோ அப்போ நீங்கள் என்ன பண்ணி கொஞ்சம் டிஸ்டன்ஸ் இந்த அளவுக்கு வரும். அவங்கள்ட்ட நீங்கள் சொல்லிடுங்க, உங்களுக்கு இந்த இந்த டிசைன் வராது, இதுவும் சேர்ந்து தான் உங்களுக்கு வரும் கொஞ்சம் அப்படின்னு சொல்லுங்கள். அப்படின்னா உங்களுக்கு அந்த அளவு ஓகேவான்னு கேட்டுட்டு நீங்கள் அப்புறம் கட் பண்ணுங்கள். அப்படி கட் பண்ணி பாருங்கள். இப்போ நான் இந்த அளவு தான் வச்சுருக்கேன். இதை நான் சென்டர் ஃபார்ம் பண்ணி வச்சுட்டு நான் லைனிங்கு கட் பண்ணி வச்சுருக்கேன் ஆல்ரெடி. இப்போ நான் இதை எப்படி ஸ்டிச் பண்ணுறது நான் நெக்ஸ்ட் உங்களுக்கு சொல்கிறேன். இப்போ இந்த மாதிரி நீங்கள் லைனிங் பீஸ் எடுத்து பாருங்கள். நீங்கள் கட் பண்ண பீஸுக்கும் சென்டர் பார்த்து ஸோ அந்த டிசைன் ஃபுல்லாக கவர் ஆகும். இந்த மாதிரி கட் பண்ணிக்கிட்டிங்கன்னா நீட்டாக இருக்கும். ஸோ ட்ரை பண்ணி பாருங்கள்.
நீங்கள் கட் பண்ணிங்க அப்படின்னா ஸோ நம்ம வந்து ரெடிமேட் ப்ளவுஸும் ப்ளஸ்ஸு நம்ம அளவு ப்ளவுஸையும் செக் பண்ணி பார்த்துட்டு இதை வந்து கம்பேர் பண்ணி பார்த்துட்டு தான் நீங்கள் வெட்டணும். இவ்வளோ இறக்குங்க எவ்வளோ இருக்கும். இப்போ நான் வந்து ஒரு ஒரு துணைப்பாக நான் சொல்கிறேன். சில பேர் என்ன பண்ணுவாங்க, அளவு ப்ளவுஸில் இருக்க அளவே வச்சு வெட்டிடுவாங்க. பட் இந்த இந்த அளவு இந்த டிசைன் வராது. ஏன்னா இப்போ நான் எட்டு தான் வச்சுருப்பாங்க அளவு ப்ளவுஸில். நான் அப்போ எட்டுன்றப்ப நீங்கள் எனக்குள்ள வைப்பேன். இந்த பாயிண்ட் பண்ணி வச்சுருக்கப்ப எனக்கு இந்த அளவு தான் வரும். அப்போ இந்த டிசைன் வந்து ஸோ நல்லா இருக்காது. அப்போ நீங்கள் உங்கள் கஸ்டமர்கிட்ட கேட்டுக்கோங்க, உங்களுக்கு இறக்கம் வச்சா தான் இந்த இந்த ப்ளவுஸ்க்கே நீட்டாக இருக்கும். ஸோ இப்படி ப்ளவுஸ் தான் நீட்டாக இறக்க வச்சே ஆகணும் கம்பல்சரி அப்படின்னு சொல்லி பாருங்கள். சொல்லிவிட்டு அப்போ நீங்கள் கட் பண்ணி பாருங்கள், செம்மையாக வரும். ட்ரை பண்ணி பாருங்கள்.